குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு மத்தியிலே சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள், கணவன் மனைவியிடம், மனைவி கணவனிடம் சண்டை போடுவது, வாக்குவாதங்களில் ஈடுபடுவது, இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கையினுடைய யதார்த்தமான ஒன்று. வீட்டுக்கு வீடு வாசல்படி என்பது எவ்வளவு உண்மையோ, வீட்டுக்கு வீடு அடிதடி என்பதும் அவ்வளவு உண்மை. இப்ப எவ்வளவுதான் சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள் வந்தாலும் கணவன் மனைவியிடத்திலே, மனைவி கணவனிடத்திலே சில வார்த்தைகளை பயன்படுத்தி விடவே கூடாது. அந்த வார்த்தைகள் குடும்ப வாழ்க்கையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக, ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவளுடைய பெண்மையும் கற்பும் மிக முக்கியமானது. அந்த கற்பை சேதப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற, சந்தேகிக்கிற வார்த்தைகளை கணவன் ஒருபோதும் பயன்படுத்தவே கூடாது. சில ஆண்களை நீங்கள் பார்க்கலாம், மனைவி பால்கனில போய் நின்றா கூட சந்தேகப்படுவான். ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டா எங்க போற, யாரை பார்க்க போறேன்னு துருவி துருவி கேள்வி கேட்பான். இதுவெல்லாம் அவர்களின் பெண்மையை, கற்பை சந்தேகப்படுத்துகிற, காயப்படுத்துகிற வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு அவருடைய பெண்மையும் கற்பும் எவ்வளவு முக்கியமானதோ அதே போலத்தான் ஒரு ஆணுக்கு அவனுடைய உத்தியோகமும் சம்பாத்தியமும். என்னத்தை சம்பாதிச்ச, அவன் பாரு எவ்வளவு சம்பாதிக்கிறான், வீடு வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், உன் காசை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ஒண்ணுத்துக்குமே லாய்க்கு இல்ல, இது போன்ற அவனுடைய ஈகோவை டச் பண்ணுகிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இப்ப எவ்வளவுதான் சண்டைகள் வந்தாலும் சச்சரவுகள் வந்தாலும் இந்த வார்த்தைகளை கணவனோ மனைவியோ பயன்படுத்தி விடவே கூடாது. பல இடங்களில் இந்த வார்த்தைகள் தான் மனமுறிவுக்கு கூட காரணமாக இருந்திருக்கின்றன.